இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குடைய விருது வழங்கும் விழா.
ஜமாத் விருது வழங்குதல், கண்ணியமிகு காயிதே மில்லத் விருது வழங்குதல்.
இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குடைய காயிதே மில்லத் விருது உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் மிகப்பெரியவன். சற்றேறக்குறைய ஒரு 67 வருஷமாக நான் சேவை செஞ்சுட்டு இருக்கேன். இந்த சேவையுடைய பிரதிபலிப்பு நான் எதிர்பார்க்கல, அல்லாஹ்வாக கொடுத்துருக்கான். நமக்கு இது அங்கீகாரமாக நான் சந்தோஷப்பட்டு இது வாங்கிக்கிட்டேன். 25,000 ரூபா பணம் கொடுத்தாங்க. கட்சியினுடைய தேர்தல் நிதிக்காக நான் அவங்களுக்கு கொடுத்துட்டேன்.
இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தெற்கு மாவட்ட தலைவர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மதுக்கூர் ஹாஜி A.M. அப்துல் காதர் அவர்களுக்கு இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் சார்பாக கண்ணியமிகு காயிதே மில்லத் விருது வழங்கப்பட்டது. இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குடைய தஞ்சை மாமன்ற உறுப்பினர் அண்ணன் ஷரீஃப் அவர்களும் தெற்கு மாவட்ட நிர்வாகிகள் அனைவரும் மாவட்ட தலைவர் இல்லம் சென்று மாவட்ட தலைவரை சந்தித்து வாழ்த்து கூறி கண்ணியப்படுத்தினார்கள்.